அண்டத்திலிருந்து அடுத்த பரிமாண வளர்ச்சி விண்ணுலகம். நம்மளோட சூரியன், சூரிய குடும்பம், கிரகங்கள், சன், சோலார் சிஸ்டம், பிளானட்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வெளி. ஸோ சுழல்கள்ல இருந்து அண்டத்துக்குள்ள பல கோடி பாதரச துகள்கள் வெளியில வருது அப்படின்னு பார்த்தோம். இப்படி ஒரு சுழல்ல இருந்து வரக்கூடிய துகள்கள் மட்டும் ஒரு பரமாத்மாவை உருவாக்குறதுக்கு பத்தாது. பேரண்டத்துல பல கோடி சுழல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய பல கோடி பாதரச துகள்கள் அண்டத்துல வந்து அவ அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பல கோடி ஆண்டுகளாக உருவாக்கப்பட்டு அதுக்கு அப்புறமா தான் நிலைத்து நிற்கிறது ஒரு சூரியன். பரமாத்மா அப்படின்னு நம்ம சொல்றது சூரியனுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பாதரச துகள்கள். இப்படி சூரியன் உருவானதுக்கு அப்புறமா அண்டத்தோட நிலை மாற்றமடைந்து விண்ணுலகம் அப்படின்னு மாறிடுது. ஸோ அண்டம் அப்படிங்கிற இடத்துல பாதரச துகள்கள் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு. ஆனா அதெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு, அதாவது துகள்கள் எல்லாம் டைட்டா காம்பேக்டா பேக் ஆயிடுச்சுன்னா அங்க விண்ணுலகம் வந்துடும். பேரண்டம், அண்டம், விண்ணுலகம் இது எல்லாமே வெட்ட வெளியோட பிரிவுகள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பேரண்டத்துல உருவாகக்கூடிய சுழல்கள் ஒரு சூரியனை மட்டும் இல்ல, பற்பல சூரியனை படைத்திடும். நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மளோட சூரியனை சார்ந்து இயங்குவது போல மற்ற சூரிய குடும்பங்கள்ல, மற்ற சோலார் சிஸ்டம்ஸ்ல அதனோட சூரியனை சன்னை சார்ந்தே அதனோட கிரகங்கள் பிளானட்ஸ் அமைந்திருக்கும். ஒரு சூரியன் உருவாகிறதுக்கே பல கோடி சுழல்கள் தேவை அப்படின்னா, பற்பல சூரியன்கள் உருவாகணும் அப்படின்னா எத்தனை கோடான கோடி கணக்கான சுழல்கள் பேரண்டத்துல உருவாகணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். விண்ணுலகம் அப்படிங்கிறது நம்மளோட சூரிய குடும்பம் மட்டும் இல்ல, பற்பல சூரிய குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு வெளி.